வணக்கம், நான் உங்கள் Vasan property K R Senthil Vasan. தினமும் ஒரு தலைப்பு என்ற வகையில் இன்னைக்கு நாங்கள் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, சொத்தின் உரிமைகள், சுய சம்பாத்தியத்தின் மூலம் கிடைக்கும் சொத்தின் உரிமை. சுய சம்பாத்தியம்னா என்ன? இப்போ எனக்கு எந்த விதமான பேக்ரவுண்டு கிடையாது, எந்த விதமான சொத்துக்களும் கிடையாது, அசையா சொத்துக்கள் இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலைக்கு போகிறேன் அல்லது ஒரு தொழில் பண்ணுறேன். அந்த தொழில் மூலம் சம்பாதிச்சு ஒரு சொத்தை நான் விலைக்கு வாங்குறேன். அந்த சொத்தை விலைக்கு வாங்குறேன் அப்படின்னா அதுக்கு எங்கிருந்து பணம் வந்தது அப்படிங்கிற சோர்ஸ் தான் முக்கியம். அப்போ இது என்னுடைய உழைப்பின் மூலம் இந்த பணம் வந்ததா, அல்லது என்னுடைய குடும்பத்தின் உழைப்பின் மூலம் பணம் வந்ததா, அல்லது என்னுடைய அண்ணன் தம்பி உழைப்பின் மூலம் பணம் வந்ததா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ தனிப்பட்ட முறையில் என்னுடைய உழைப்பை மட்டும் நான் கொடுத்து என்னுடைய உழைப்பின் மூலமாக சம்பாதித்த பணத்தை கொண்டு ஒரு சொத்தை வாங்கினா அந்த சொத்தை சுய சம்பாத்திய சொத்துன்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து எல்லா ஆளுக்கு ஒரு வகையில் வருமானம் பண்ணி அதன் மூலம் அந்த சொத்தை வாங்கியிருந்தால் அது கூட்டு குடும்ப சொத்துன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம ஜென்ரலாக இன்னைக்கு என்ன நினைப்போம்னா, நம்ம பேரில் சொத்து வாங்கினா சுய சொத்துன்னு நினைப்போம். ஆனால் அந்த சொத்துக்கான பணம் எந்த வகையில் வந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருந்த இருக்கு இருப்பின் அந்த சொத்து நம்மளுடையதா இல்லை கூட்டு குடும்ப சொத்தாங்கிறது நிரூபிக்க முடியும். சரி, இப்போ என்னுடைய பேரில் நான் சொத்து வாங்கியிருக்கேன், நான் என்னுடைய உழைப்பு கொண்டு வாங்கியிருப்பேன். இந்த சொத்தை நான் நினைச்ச மாதிரி இந்த சொத்தை நான் அனுபவிக்க முடியும், யாருக்கு வேணாலும் கொடுக்க முடியும். அப்போ ஒரு தனி மனிதன் சம்பாதித்த சுயமாய் சம்பாதித்த சொத்தின் உரிமையை அவன் உரிமை மாற்றம் யாருக்கு வேணாலும் மாற்றி கொடுக்கலாம். தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தன் குழந்தைகள் தன்னை பாதுகாக்கலை அப்படின்னா அது தனக்கு விருப்பப்பட்ட நபர்கள் கொடுக்கலாம், தேர்ட் பர்சன் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அப்போ இந்த சொத்தின் உரிமையை வேற யாரும் கோர முடியாது. ஏன்னு கேட்டால் சொத்தை உருவாக்கிய உரிமையாளர் யாரோ அவருக்கு மட்டுமே அந்த சொத்தின் மீது முடிவெடுக்கக்கூடிய திறன் உண்டு. இதுவே கூட்டு குடும்ப சொத்தா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை சுய சொத்துன்னு சொல்ல முடியாது. ஏதாவது கூட்டு குடும்பத்தின் வருமானத்தை கொண்டு தான் இந்த சொத்து வாங்கப்பட்டதுன்னு ஒரு கோர்ட்டில் நிரூபிக்க வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த சொத்து கூட்டு குடும்ப சொத்தா போயிடும். அப்போ சொத்தை நீங்க விலைக்கு வாங்கும் பொழுது அந்த விலைக்கு விற்கிறவங்க அவங்களுடைய சுய சம்பாத்தியம்னு சொல்லி வித்தாலும் கூட அந்த சொத்து உண்மையிலே சுய சம்பாத்தியத்திலிருந்து வந்திருக்குதா அல்லது வேற ஏதாவது பூர்வீக சொத்தை கிரைய மாதிரி எழுதி வாங்கியிருக்காங்களா? இப்போ என்னன்னா, அப்பா கிட்ட இருந்து பையன் கிரையம் வாங்கினாலும் கூட அது பூர்வீக சொத்து தான், சுய சொத்து சொல்ல முடியாது. தாத்தா கிட்ட இருந்து வாங்கின சொத்து பேரனுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தாத்தாவுடைய சொத்து தன்னுடைய மகனுக்கு கொடுக்குறாரு. அப்போ மகன் சம்பாதிக்கல, தாத்தாவுடைய சொத்து. அப்போ பேரன்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த சொத்துல பிறப்பால் சொத்துரிமை வந்துருது. ஆனா தாத்தா கிட்ட இருந்து அப்பா கிரைய வாங்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவருடைய சுய சம்பாத்தியம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி சட்ட நுணுக்கங்கள் நிறைய இருக்குது. அப்போ சொத்து நீங்க பார்க்கும்போது சுய சம்பாத்தியம்னு சொல்லி கிரயம் பண்றாங்கன்னா அதை நீங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுங்க. சுய சம்பாத்தியம் தான் வந்திருக்குதா இல்லை வந்த மாதிரி ஜோடிக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் பத்திரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. அப்போது நீங்கள் சொத்து சம்பந்தமாக சொத்து வாங்கும்போது எனக்கு சந்தேகம் இருக்குது, சொத்து சம்பந்தமாக சந்தேகம் ஏதாவது உங்களுக்கு இருக்குதுன்னா உங்களுக்கு இலவசமாக நாங்கள் ஆலோசனை சொல்ல தயாராக இருக்கிறோம். நீங்கள் கீழ்கண்ட எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க.